கரூர் வந்திருக்கிறோம். மாப்பிள்ளை வீட்டை பாருங்கள். இதுதாங்க மாப்பிள்ளை வீடு. நாங்கள் இப்போ வந்திருக்கிறது எங்கள் அண்ணன் பொண்ணுடைய வீடு. இதுதான் மாப்பிள்ளை வீடு. கரூரில் இப்போ நாங்கள் வந்திருக்கோம் பாருங்கள். எங்கள் அண்ணன் பொண்ணு நிற்கிறாங்க பாருங்கள். எங்கள் எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க எங்கள் அண்ணன் பொண்ணு. சிரிப்பு பாருங்கள் கல்யாண பொண்ணுக்கு.
చెప్పిందే నేను సైకిల్ పిలిచి.
பூஜா ரூம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்காங்க. முழுவதுமே அப்படியே வுட்டில் மேலே வந்து சிவன் முருகன் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள்.
లక్ష్మి, మీ వదిన.
అంతా వుడ్డునే దేవుడు అట్లే శివుడు పార్వతి ఉండే నస. నేను ఎందుకు ఇట్లా ఇట్లా కట్టింటే తాము ముందరికాలు ఉండినా.
అదే చెప్పాను.
మా ఊరు వాళ్ళు.
అదే చెప్పాను. అట్లనే మీరు పోండి.
కూర్చో, కాలు కింద పెట్టకూడదు, சரியா? కాలు పెట్టదు.
இப்போ மாப்பிள்ளை வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். கரூரில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மண்டபம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கே வசந்தாலுன்னு சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷன் நடக்கும். மஞ்சள் நீரில் மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊற்றிக்கிட்டு எல்லார் மேலேயும் ஊற்றுவாங்க பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும்.
నస బట్టలు వేయండి బావా.
నర్సే పెట్టండి బావా. ఐస్ வைக்கிறீங்களா?
ఐదు పేరు అట్లే పడింది.
కుట్టి రెడీయా? కూర్చుడు రెడీ నువ్వు?
కుడి పక్క పోయాలమ్మా, కొంచెం కుడి పక్క మీరు దాని కుడి పక్క.
అండ పక్కన పెట్టాలనా? అండ పక్కన పెట్టాలనా?
దాని కుడి పక్క చెంగుల పోయండమ్మా. ఓరు ముందుకు రా చూస్తామా.
ఎక్కడ మీ అమ్మ? అమ్మ ఇక్కడ, అమ్మ నాయన.
ஏய், என் மேலே ஊத்துனீங்கன்னா தெரியாது.
రెడీయా?
இப்போ கரூரில் அர்ச்சனா ஹோட்டலில் ரிசப்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த ரிசப்ஷன் ஹாலுக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அப்படியே நம்ம இப்போ ரிசப்ஷன் எல்லாமே இப்போ பார்க்கலாம்.
महीने पहले एक्सीडेंट में डेथ हो गई। उन्होंने पॉलिसी बाजार से टर्म लाइफ इंश्योरेंस लिया हुआ था, जो अब भाभी के घर के खर्चे और बच्चों की पढ़ाई में काम आएगा। पॉलिसी बाजार की टीम ने क्लेम दिलवाने में हमारी पूरी मदद की।
टीम के तौर पे आपकी हेल्प के लिए हमेशा तैयार।
இப்போ நாங்கள் இந்த ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. டிஃபன் சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிஃபன் சாப்பிட வந்துட்டோம். இட்லி, வெஜிடபிள் ஊத்தாப்பம், புரோட்டா, பிரியாணி, ஜிலேபி, நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க டிஃபனில். நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபங்க்ஷனில் அப்படியே ஒரு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இப்போ என்னுடைய சேனலில் எங்கள் சின்ன பொண்ணுடைய கல்யாண வீடியோ எல்லாமே போட்டிருப்பேன். அதனுடைய லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. மறக்காமல் அப்படியே என்னுடைய சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ மாப்பிள்ளை பொண்ணு கூட சேர்ந்து நாங்கள் ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம். இந்த மணமக்கள் எப்போவுமே வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக இருக்கணும். 16 பெற்று பெருவாழ்வு வாழணும். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.